பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான இபா இபாதத் குறித்து, ஒரு வழிபாடு குறித்து, ஒரு ஞானம் குறித்த தகவலை உங்களோடு நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பெருமானார் சொல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு இறை வழிபாடு, இறைவனை நெருங்குவதற்கான சில வழிமுறைகள், இதை பெருமானார் நமக்கு மிக அழகாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது பற்றி நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களிடமிருந்து புறப்பட்டு வந்தது தான் நுபுவத்தும் விலாயத்தும். ஆனால் நுபுவத்தானது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நிறைவு பெற்றுவிட்டது. அந்த வாசலானது அடைபட்டு விட்டது. ஆனால் விலாயத்துடைய வாசல் இருக்கிறதே, அது யுக முடிவு நாள் வரை திறந்தே இருக்கும். விலாயத்து உடையவர்கள் ஞானிகள் இந்த உலகத்தில் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் நபிமார்களை, வேதங்களை உண்மைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். மக்களுக்கு நல்வழிகளை காட்டிக்கொண்டே, மக்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அத்தகைய விலாயத்து பெற்றவர்கள் பற்றி குரானிலே பல இடங்களிலே குறிப்பிடப்படுகிறது. நீங்கள் பார்த்தீர்களேயானால் சூரத்துல் லுக்மான் முப்பத்தோராவது அத்தியாயத்திலே லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி ஒரு தனி சாப்டரே வருகிறது. இவர்கள் ஒரு மிகப்பெரிய ஞானியாக திகழ்கிறார்கள். இவர்கள் நபிமார்கள் பட்டியலில் வரவில்லை. இருந்தாலும் அவர்கள் அலை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்றே கண்ணியத்தோடு அழைக்கப்படுகிறார்கள். அதுபோன்றுதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது குரானிலே பத்தொன்பதாவது அத்தியாயத்திலே இவர்கள் குறித்த ஒரு சாப்டர் இடம்பெற்றிருக்கிறது, ஒரு அத்தியாயமே இடம்பெற்றிருக்கிறது. அந்த அத்தியாயம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்தது. இவர்களுக்கு அந்த சீசனிலே இல்லாத கனிவர்க்கத்தை எல்லாம் இறைவனை இறக்கி கொடுத்ததாக திருக்குரானிலே பதிவு செய்திருக்கிறான். ஏனென்றால் இவர்கள் ஒரு பெரிய விலாயத்து பெற்றவர்களாக, ஒரு நபியுடைய தாயாராக, ஒரு வலியுல்லாவாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு குரான் இன்றைக்கும் நமக்கு சாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதுபோன்றுதான் நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் அவர்கள் அவர்கள் குறித்து குரானிலே அல்லாஹ் தாலா இருபத்தெட்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்திலே மூசா நபி பிறந்தவனை சொல்கிறான், நீங்கள் அந்த குழந்தையை பாதுகாப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா ஃபிரௌன் ஆண் குழந்தைகளெல்லாம் வெட்டுகிறானே என்று கவலைப்பட வேண்டாம். நீ அந்த குழந்தைகளுக்கு பால் ஊட்டி நல்ல முறையில் சீராட்டுங்கள். உங்களுக்கு அந்த குழந்தையை ஒரு அழகான தொட்டில் பண்ணி மரத்தொட்டிலே வைத்து நீங்கள் நைல் நதியிலே நீந்த விட்டு விடுங்கள், அதை நான் பார்த்து கொள்கிறேன், பிற்காலத்தில் அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக வருவார் என்ற அறிவிப்பை மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் யுகானிதா அம்மையாரிடம் அல்லாஹ் தாலா சொன்னதாக குரானிலே ஒரு பதிவு இருக்கிறது இந்த வசனத்திலே. அதிலே அவன் சொல்லும்போது அந்த யுகானிதா அம்மையாருக்கு நாம் வஹி அறிவித்தோம், மூசாவுடைய தாயாருக்கு நாம் வஹி அறிவித்தோம் என்கின்றான். என்ன இந்த அளவுன்னா நபியுடைய தாயார் அல்லவா, அவர்களுக்கு சொன்ன செய்தியை அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்தும் முகமாக வஹி என்ற வார்த்தையை கொண்டு அதை குறிப்பிடுகிறான். தேனீக்களுக்கு நாம் வஹி அறிவித்தோம் என்கிறான். அந்த உள் உணர்வு, இறைவனின் இறைவனுடைய அந்த செய்திகளை, அந்த இல்முகளை வாங்கி அதை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஆற்றலை அல்லாஹ் தாலா அந்த அம்மையாருக்கு கொடுத்திருந்தான். இந்த வஹிங்கிற வார்த்தை மிக மிக நபிமார்களுக்கே பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாருக்கு பயன்படுத்தினார். அதே போன்று தான் பார்த்தீர்கள் என்றால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பல்கீஸ் ராணியினுடைய சிம்மாசனத்தை எடுத்து வந்தாரே, வேதத்தை அறிந்த ஒரு ஞானி, அவர் மிகப்பெரிய குத்துபு வலியுல்லா. இவர்களை பற்றி எல்லாம் குரான் பேசுகிறது இல்லையா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்னும் நிறைய நம்ம உள்ள போக போக நிறைய கிடைக்கும். ஆனால் குரான்ல இதெல்லாம் நமக்கு அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் காலத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய ஒலியுல்லா குத்துபு யார் என்றால் உவைசுல் கரணை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களை பற்றி ரொம்ப நபிகளார் முன்னறிவிப்பு செய்தார்கள் சகாபாக்கள் இடத்திலே. அவர்களை வந்து ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அவர்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது என்னுடைய சலாத்தை அவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். இதோ நான் தருகிற இந்த பொன்னாடையை அவருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும், மேலாடையை, என்னுடைய மேலங்கியை அவர்களுக்கு நீங்கள் அன்பளிப்பாக கொடுக்க வேண்டும். என்னுடைய என்னுடைய சமூகத்துக்காக வேண்டி, என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி துவா செய்ய அவர்களிடத்தில் நீங்கள் கேட்க வேண்டும். அவர்களுடைய துவாவின் பொருட்டால் ரபியா முலரு கூட்டத்தாருடைய ஆற்று ரோமங்களின் எண்ணிக்கை அளவு என்னுடைய உம்மத்துக்கள் மன்னிக்கப்படுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறுதி தூதரே யாரிடத்தில் எதை சொன்னால் எது நடக்கும் என்று அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அதனால் யாரை கொண்டு எதை பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உவைசுல் கரணைக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்தை பெருமானார் பயன்படுத்தினார்கள். எப்படி பயன்படுத்தினார்கள்? இது அந்த வரலாற்றிலே கடைசியில அலி அலில்லா தலா உமர் அலி அல்லா தலானும் அவர்களை சந்திக்கிற சம்பவம்லாம் வருது. அது நீண்டு கொண்டே போயிடும். எதுக்கு சொல்ல வேண்டும் என்றால், துவா செய்யுங்கள் என் சமூகத்துக்காக வேண்டி, என் உம்மத்துக்காக வேண்டி. அப்படி யாரிடத்துல அல்லாஹ் என்ன நியமத்தை கொடுத்தாரோ அந்த நியமத்தை கேட்டு நம்ம வாங்கணும். அது அல்லாஹ் கொடுத்தது தானே. அதனால அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இது போன்ற அந்த விலாயத்து பெற்றவர்கள், பெரிய குத்துமார்கள், அவர்கள் யுகம் முடியும் நாள் வரைக்கும் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த பாயிண்டை நான் எடுத்தேன். இப்போ நம்ம பொருளுக்கு வருவோம். அதாவது புகாரி ஷரீஃபில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாவது ஹதீஸில் இந்த பாடம் பதிவு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அது என்ன பதிவு பண்ணியிருக்கு? அந்த ஹதீஸில் என்ன சொல்கிறாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் கூறுகிறான் என்று ஆரம்பிக்கிறார்கள். அநேகமாக இது ஹதீஸ் குதிசி என்ற ஒரு அந்த ஒரு தகுதி வாய்ந்த ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அதிலே சொல்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அதில் பெருமானார் சொல்கிறார்கள், அல்லாஹ் கூறுகிறான், எவன் என் நேசரை பகைத்து கொண்டாரோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். பார்த்தீங்களா, இறை நேசர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு அந்தஸ்து. இறை நேசர்கள் நம்ம பகைக்கக்கூடாது, யாரையுமே பகைக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய அடியார்களை என்ன பகைச்சு என்ன ஆக போகுது? அவன் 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 நமக்கு கெடுதல் செய்யும் போது மட்டும் நம்ம தற்காத்து கொள்ளலாம். நம்ம உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து வந்தால் நம்ம தற்காத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்குது. ஏன்னா அது மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ அல்லாஹ் முதல்ல என்ன ஆரம்பிக்கிறான்? என் நேசரை யார் பகைத்து கொண்டாரோ அவ அவருடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். ஆ, மிக முக்கியமான வார்த்தை. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா, எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. ஆ, சுப்ஹானல்லாஹ். என்ன சொல்றான்? கடமையான எல்லா காரியங்களையும் செஞ்சுட்டு இது எனக்கு விருப்பமான செயல்கள். இதை பெருமானார் பின்னால சொல்றாங்க, நஃபீலான வண அதிகமான நஃபீலான வணக்கங்கள் செய்வதை கொண்டு அடியான் நெருங்குறான்னு சொல்றாங்க. அடுத்து வருது. ஆ, அப்ப இங்க என்ன சொல்றான்? அப்ப அவனுக்கு பிரியமான காரியங்கள், நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை யார் அதிகப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் இறைவனுடைய நேசர்கள். அவர்களிடத்துல யாராவது நீங்கள் பகைத்து கொண்டால் என்னோடு நீங்கள் போர் பிரகடனம் செய்வீர்கள் என்பதாக இறைவன் அந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கிறார்கள். அடுத்து சொல்கிறார்கள், என் அடியான் கூடுதலான, நான் சொன்னோம்னா கூடுதலான நஃபிலான வணக்க வழிபாடுகளுடன் வண வணக்க வழிபாடுகளால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். அவன் முயற்சி விட மாட்டார். ஒரு இறைநேசர் இருக்காரா, இறைவன் அடையிற வரைக்கும் விட மாட்டார். தொடர்ந்து முயற்சி. ஆஹ் நபி சுன்னத்து வண கடமையான வணக்கங்கள், சுன்னத்து வணக்கங்கள், ரசூலுல்லாஹ் சொன்ன நஃபிலான வணக்கங்கள், அதை விட இறைவனுக்கு பொருத்தமான விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பது. இது குறித்து தான் நான் பெருமானாருடைய அந்த நாற்பது வயது நபித்துவத்தை பிரகடனப்படுவதற்கு முன்னால் அவருடைய அந்த நற்குணங்கள் எப்படி இருந்தது, அதுதான் இறைவன் விரும்பக்கூடிய ஒரு குவாலிட்டி. நம்மளிடத்தில் இந்த ஐந்து கடமைகளும் சுன்னத்துகளும் நஃபில் நஃபிலான வணக்க வழிபாடு எதை கொண்டு வர வேண்டும் என்றால் நற்குணங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதுதாங்க பாருங்க, பெருமானாரத்தில் இந்த நற்பண்புகளை பற்றி அனைத்தையும் நாம் இங்கே ஒன்று ஒன்றா சும்மா சாம்பிளுக்கு பார்ப்போம். சரியா? அவருடைய இந்த நற்பண்புகள் என்ன? அவர்கள் எப்பொழுதும் சிறிய ஆழ்ந்த சிந்தனையிலே இருப்பார்கள். அமைதி, தேவையில்லாமல் பேச மாட்டார்கள்.
ஆ அவருடைய பார்வை ரொம்ப கூர்மையா, ஆ பார்வை வந்து நுண்ணறிவுடன் கூடியதாக அது இருக்கும். அவர்கள் எப்பொழுதும் நீண்ட மௌனத்துடன் இருப்பார்கள், நீண்ட மௌனத்துடன் இருப்பார்கள். மக்களின் மக்களோடு மதி நுட்பத்தோடு தான் பேசுவார்கள், மக்களோடு மதி நுட்பத்தோடு பேசுவார்கள். நன்மையான காரியங்கள் நடைபெறும் போது அதில் தானும் கலந்து கொள்வார்கள். ஒரு நன்மையான செய்தி நடக்கு, அதில் அவங்களும் கலந்து கொள்வாங்க. அது நமக்கெல்லாம் வழிகாட்டுறது. இது இது வந்து ஒரு நற்பண்புகளில் நற்குணங்களில் உள்ளது. சரியா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா கலந்து கொள்வார்கள். தீயவற்றை கண்டால் அதை விட்டு விலகி விலகிடுவாங்க. தீமையான ஒரு விஷயம் நடக்குன்னா அங்கே இருக்க மாட்டாங்க, அதை விட்டு விலகி விடுவார்கள். முற்றிலுமாக அதை வெறுத்து ஒதுக்கி விடுவார்கள். மக்களிடத்திலே இனிய குணமுடையவராக இருந்தார்கள். உயர் பண்பு அவர்களிடத்தே சிறந்து விளங்கியது. ஒழுக்கம் இருந்தது, மனிதாபிமானம் இருந்தது, மென்மையான அணுகுமுறை இருந்தது. நன்மையின் மீது அதிக நாட்டம் கொண்டவர்களாக விளங்கினார்கள். ஏன்னா சிரமங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு பிறருக்கு உதவுவதில் மிகப்பெரிய ஒரு மனப்பக்குவம் கொண்டவர்களாக இருந்தார்கள். என்ன இல்லாதவருக்கும் எளியவருக்கும் உதவுவது அவருடைய பண்பாடாக இருந்தது. விருந்தினரை உபசரிப்பது, ஏன்னா சிரமங்களில் தவிப்போ தவிப்போருக்கு உதவுவது, அன்பை வெளிப்படுத்துவது, உண்மையை நிலைநாட்டுவது, நீதியை நிலைநாட்டுவது, நேர்மையாக நடப்பது, நல்லறம் பேணுவது, உபகாரம் புரிவது, தியாகம் செய்வது, பிறரை மதிப்பது என்று பெருமானார் நற்குணங்கள் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இது போன்ற நற்குணங்களை எடுத்து நடக்கின்ற பொழுதுதான் இங்க அல்லாஹ் சொல்றான்ல, ஒரு அடியான் என்னை நெருங்குகிறான், நபிலான வணக்கங்களுடன் வழிபாடுடன் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இந்த மாதிரி செயல்களை நம்ம அதிகமாக செய்ய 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 அல்லாஹ்வுடைய நெருக்கம் என்ன செய்யும், நமக்கு நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறோம். இறுதியில என்ன பண்ணுவான் அல்லாஹ் ஒரு கட்டத்துக்கு மேல, இறுதியில் நான் அவனை நேசிப்பேன். அவனுடைய அந்த செயல்கள் அமல்கள் எல்லாம் வந்தோடனே நான் நேசிக்க ஆரம்பிச்சிடுவேன். அவ்வாறு அவனை நான் நேசித்து விடும்போது அவன் கேட்கின்ற செவியாக, அவன் பார்க்கின்ற பார்வையாக, அவன் பற்றுகின்ற கையாக கரமாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுவேன் என்று சொல்றான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான இபாதத்து, ஒரு உன்னதமான நிலை. இதை அடைவதற்குத்தான் ஒவ்வொருவரும் நாம் பாடுபட வேண்டும். முஸ்லிமாக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த நிலையை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக நம்ம விடாமுயற்சி செய்ய வேண்டும். ஒரு காலத்தில் அல்லாஹ் நம்மள்ட்ட வந்துடுவான். அவன் சொல்றான்ல, அவன் நெருங்க நெருங்க நான் கடைசியில் என்ன பண்ணுவான், வந்துடுவேன். இப்போ கையாகி விடுவேன் காலாகி விடுவேன்னா என்ன, அது என்ன அர்த்தம்னா, இறைவன் வந்து நம்மள்ட்ட சொல்றான், நான் உன் கையாயிடுவேன் உன் காலாயிடுவேன்னு. ஆனால் அப்படி ஆனதுக்கப்புறம் அந்த மனுஷன் நான் இறைவன் சொல்லக்கூடாது.
எப்படின்னு கேட்குறீங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்றதுக்காக அந்த அந்த வீட்டை சுற்றி நின்னாங்க எதிரிகள். அப்போ அவங்க படுக்கையில் அலி ரலியல்லாஹு படுக்க வச்சுட்டு வெளியே வரும்போது குரான்ல இருந்து ஒரு ஆயத்தை யாசின் சூரா ஓதி மண்ணை வீசிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றாங்க. எதிரிகளெல்லாம் அவங்கள பார்க்க முடியல. ஆ அப்போ பார்க்க முடியல. அப்போ இதை பற்றி அல்லாஹ் குரான்ல சொல்லும்போது நபி அந்த மண்ணை வீசினது நீங்கள் இல்லை நானாக்கங்கிறான். அதே மாதிரி தான் ஹுதைபியா உடன்படிக்கையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரமே கை மேலே சகாபாக்கள்லாம் கை வச்சு கை மேலே கை வைத்து ஏன்னா அந்த சத்தியம் உறுதிமொழி எடுக்கும்போது பையத்தை எடுக்கும்போது அந்த பையத்தை எடுத்தது அல்லாஹ் சொல்றான், நபியே உம்ம கை மேலே கை வச்சு சொல்லலை, ஏன் கை மேலே கை வைத்து அவர்கள் பையத்து செய்தார்கள் என்பதாக குரான்ல குறிப்பிடுறான். நான் எதுக்கு சொல்றேன்னா எதுக்கு சொல்றேன்னா இங்க அல்லாஹ் சொல்றான் நபிய அந்த கை என் கைன்னு. ஆனா நபி எந்த இடத்துலயே நான் அல்லாஹ்னு சொல்லலை. ஆனா அப்துஹு ஒரு ரசூலுஹு, இதுதான் ஞானம், இதுதான் தௌஹீத். ரசூல்லா சொல்லலை, நான் எந்த இடத்துல நான் ரசூல் நான் அல்லான்னு சொல்லலை. நான் அப்படி அல்லான்னு யாராவது சொல்லியிருந்தாலோ ஃபிரௌன் சொல்ல நான் கண்டிக்கிறான், நான் அல்லான்னு சொன்னதை கண்டிச்சான், அவனுக்கு அழிவு வந்தது. ஏன்னா பிறகு யாரும் ஈசா நபி அல்லான்னு சொல்றதை அல்லாஹ் கண்டிக்கிறான், உசைர நபி அல்லான்னு சொல்றதை அல்லாஹ் கண்டிக்கிறான். ஆனா அப்படி அல்லான்னு சொல்றது இந்த இந்த நம்ம தௌஹீதினுடைய இந்த கோட்டைக்குள்ளே அது எடுபடாது. சரியா? அப்ப இங்க என்ன சொல்ல வர்றோம் அல்லான்னா, நான் அவங்க அவங்க எனக்கு மீ மீறி நடக்க மாட்டாங்க, எனது பரிபூர்ணமான பொருத்தத்துக்குரியவங்க, அது நானே செய்த மாதிரி அப்படின்னு அல்லாஹ் சொல்ல வர்றான். அதே மாதிரி தான் அந்த அடியாருக்கு கையாயிடுவான்னா அந்த கைனால எந்த கேடு ஏற்படாது. அப்படி அது கையாயிட்டா அந்த அடியார் அல்லாஹ் ஆயிட மாட்டாரு. அந்த அல்லாஹ் வந்து அந்த அடியார்கிட்ட இருப்பான், நற்செயலாக இருப்பான், நற்குணமாக இருப்பான். அவர் கால் தப் தப்பான இடத்துக்கு போகாது, கண் தப்பானதை பார்க்காது, செவி மோசமானதை கேட்காது, வாய் உண்மை தவிர வேற எதுவும் பேசாதுங்கிறது தான் அல்லாஹ் சொல்ல வர்றான். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான சுல்தானாக இருப்பார், அங்க சைத்தான் வரமாட்டான். இதுதான் அர்த்தம். உடனே நம்ம அவர் அல்லாவான்னு நம்ம அல்லாஹ் ஆயிட முடியாது. அல்லாஹ் வந்து அவனை பொருந்தலாம். ஆஹ் அல்லாஹ் எல்லாத்தையும் சூழ்ந்து விடுவான், அல்லாஹ்வை யாரும் சூழ முடியாது. அதுதான் அங்க தத்துவம். எல்லாவற்றையும் சூழ்ந்து அறியக்கூடியவன் இறைவன் குர்ஆன் சொல்லுது. எந்த ஒன்று அவனு எல்லாம் அவனுக்குள்ள அடக்கம், எதுக்குள்ளே அவன் அடக்கம் இல்லை. அதான் முக்கியம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும், இஸ்லாமியர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இங்க அடுத்து சொல்றான், அப்படி நடக்கும் காலாக கையாக நான் ஆயிடுவேன், அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயமாக தருவேன். பார்த்தீங்களா, அல்லாஹ் ஒரு மனிதன் நெருங்கிட்டான்னு வைங்க, அவன் அவுலியா அல்லாஹ் என்ன சொல்லுவாங்க, நான் நெருங்கிட்டவன், நான் குத்துப்பாக இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய வலியுல்லாவாக இருக்கிறேன்னு தான் சொல்லுவார், தான் அல்லாஹ்வாக இருக்கேன்னு சொல்ல மாட்டாரு. ஆனால் அல்லாஹ்விட்ட பூர்ணமாக அவர்கிட்ட என்ன செய்வான், அவரை நெருங்கி இருப்பான். அதை தான் அங்கே ரசூல்லா நமக்கு சொல்லி தர்றாங்க.
ரசூலுல்லாஹ்க்கே இந்த மாதிரி குர்ஆன்ல வசனங்கள் வருது, அதை நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கிடணும்னு அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கிடணும். சரியா? அடுத்து சொல்றான், அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயமாக தருவேன். அவர் கேட்டால் நான் மறுக்கவே மாட்டேன். ஏன்னா என்னிடம் அவன் பாதுகாப்பு கோரினால் நிச்சயம் நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன். என்னுடைய அடியாருக்கு நானே பாதுகாப்பு அளிப்பேன்னு சொல்றான். ஏன்னா ஒரு இறை நம்பிக்கையாளரின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதை போன்று நான் செய்யும் எந்த செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. என்ன பாருங்க, ஒரு இறை அடியானுக்கு அவனோட உயிரை கைப்பற்ற நம்பிக்கையாளனுக்கு உயிரை கைப்பற்றும் போது அல்லாஹ் கொஞ்சம் தயங்குறான், அவனை கொஞ்ச நாள் விட்டு வைக்கணும்னு நினைக்கிறான். இருந்தாலும் அந்த நசீப் அவன் விட்ட க-, கட்டளைப்படி எடுத்துக்கொள்கிறான். சொல்லிட்டு சொல்றான், அவனுக்கு மரணத்தின் மூலம் கஷ்டம் தருவதை, ஆ, கருவ கருவதை, ஆ, வெறுக்கிறேங்கிறான். மரணத்தை வந்து அவனுக்கு நீட்டி கொடுக்க நினைக்கிறேன். ஏன்னா அவன் அதை தள்ளி போட்டு நிறைய அமல் செய்யணும்னு நினைக்கிறான். ஆனா ஏன்னா நானும் அதை கொஞ்சம் வெ-, கொஞ்சம் மனம் இல்லாம தான் அவனை கைப்பற்றுறேன்னு அல்லாஹ் சொல்ல வர்றான். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதனால தான் நான் என்ன சொல்ல வருகிறேன், இது போன்ற ஒரு உன்னதமான ஒரு, ஒரு தகுதியை, ஒரு விலாயத்துடைய தகுதியை நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் என்ன கூலி கொடுக்கானோ அதை ஏற்றுக்கலாம். அஹ், ஒரு பத்து மீட்டர் ஓடுற இடத்துல ரெண்டு மீட்டராச்சும் ஓடணும்ல, அப்ப ஏதாச்சும் கிடைக்கிற வரையும் கிடைக்கும்ல. அப்ப அந்த விலாயத்து தான் நம்முடைய உன்னதமான லட்சியமாக இருக்க வேண்டும். இது குறித்து நம்முடைய குணங்குடி மஸ்தான் சாஹிப் அப்பா அவர்கள் நம்முடைய முஹைதீன் சதகத்துல எழுபதாவது பாடல்ல சொல்றாங்க, வரிசை நபி வரிசை மிகு வரிசை நபி வரிசை மிகு உள்ள நீர் பின்தொடர வள்ளல் இரசூல் வருகவே, வளரும் அருள் நிறை குணங்குடி வாழும் என் இரு கண்மணியே முஹியத்தீனே. அதாவது தன்னுடைய உள்ளத்தை, ஆ, தன்னுடைய குருநாதர், மானசீக குருநாதரோட யாரோட நம்ம நேசிக்கிறோமோ அவங்களோட இருப்போம். குத்துப் நாயகத்தை அப்படியே நேசிக்கிறாங்க. யார் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, ஆ, வரிசை நபி, நபியினோட வரிசை நம் வம்சாவளியில வரக்கூடியவங்க. பிறப்புல மட்டும் அல்ல, செயல்ல, நற்குணத்துல, எல்லா விஷயத்திலையும் பெருமானார் அப்பழுக்கற்று இல்லாமல் பிசரில்லாமல் பின்பற்றக்கூடிய அந்த முஹியத்தீனே வரிசை மிக உள்ள, ஆ, நீர் என்ன செய்ய பின்தொடர்வது யாரே தெரியுமா? இருலோக லட்சகர் எம்பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் பின்பற்றுகிறார்களோ அப்பொழுது அவருடைய வருகையும் நல்லாசியும் அங்கு உண்டாகி விடுகிறது. ஆ, வருகவே வளரும். உங்களை பி-, உங்களை தொட்டாச்சுன்னா பெருமானார தொ-, பெருமானோட நற்குணத்தை நம்ம, நம்ம தொட்டுருவோம். நற்குணம் தான் முக்கியம். நற்குணத்தை கொண்டு தான் நம்ம எல்லாத்தையும் அடைய முடியுதுங்கிறத இங்க குணங்குடி மஸ்தான் சாஹிப் சொல்கிறார். இரு கண்மணியே முஹியதீன்னா நான் சொல்லியிருக்கேன், கண்மணி எல்லாருக்கும் உலகத்துல ஒண்ணுதான். அவுநாயத்துக்கு பிறந்த ஆதமுடைய மக்கள் எல்லோருக்கும் கண்மணி பாவை ஐபால் ஒண்ணுதான். நம்ம குழந்தைய பார்த்து என் கண்ணே மணியேங்கிறோம்னா நம்ம கண்ணு மணியும் அது கண்ணையும் ஒண்ணுதான். அப்ப அது பிரியத்தினுடைய பா-, ஒரு வெளிப்பாடு. என் கண்மணியே இரு கண்மணியே முஹியத்தீனேன்னு உயர்வாக அவர்கள், ஆ, அங்கே சொல்கிறார்கள். இதெல்லாம் இந்த ஒரு ஹதீஸினுடைய விளக்கமாக எடுத்து நம் வாழ்க்கையின் லட்சியமாக நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதுபோன்று தொடர்ந்து வருகின்ற நிகழ்ச்சியிலே ஏற்கனவே ஹா who he என்பது குறித்து நாம் பேசியிருக்கிறோம். தியான வகுப்புகள் அடுத்து வருகின்ற அடுத்து வருகின்ற நிகழ்ச்சியிலே நாம் இன்னும் சில நிகழ பயிற்சிகளை குறித்து பேச இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து நம்முடைய தளத்திலே வரக்கூடிய தியான வாசல் தளத்திலே வரக்கூடிய நிகழ்ச்சியை கண்காணிங்கள். நீங்கள் அதிலே ஒரு அங்கத்தினராக உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இங்கிலீஷில் சொன்னால் தான் எல்லாருக்கும் புரியுது. அங்கத்தினராக பயன்பட நீங்கள் அதிலே இணைந்து விடுங்கள். நீங்கள் இதை மற்றவருக்கு பகிருங்கள். நல்ல செய்தியை நாலு பேருக்கு கொண்டு போனால் அது நன்மை நமக்கும் உண்டு. அதனால் மற்றவர்களுக்கு பகிருங்கள். நீங்கள் என்ன செய்யுங்கள், நீங்கள் உடனே உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் அதை லைக் செய்யுங்கள். நான் பார்த்தேன், நன்றாக இருக்கிறது என்று தொடர்ந்து நீங்கள் அதை லைக் செய்யுங்கள் என்று உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். உங்களிலிருந்து உங்களிடம் விடைபெறுவர் உங்கள் நண்பர் மு முகமது சலாஹுத்தீன், நெல்லை ஏர்வாடி. அடுத்த நிகழ்ச்சியில் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி.